அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Divine Energy YouTube சேனல்ல பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு மணி நம்பரை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த நம்பரை இப்ப நான் சொல்ற முறைப்படி எழுதி நீங்க தலகாணிக்கடியில வச்சு தூங்கினாலே போதும், அடுத்த நிமிஷமே உங்க வாழ்க்கையில மேஜிக் நடக்க ஆரம்பிக்கும். போதும் போதுங்கிற அளவுக்கு பணம் உங்க வீடு தேடி வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல்ல பணத்துக்கான தேவதை நித்திகாவை இந்த ஒரு வரிய சொல்லி கூப்பிட்டாலே போதும், ஒரு மணி நேரத்துல நீங்க கேட்ட பணம் கிடைக்கும்னு சொல்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாருக்குமே ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்திருக்கேன். அதே மாதிரி அவசர பண தேவை இருக்கிறவங்களுக்கு ஒரே நாள்ல நீங்க கேட்ட பணம் கிடைக்கிறதுக்கு இந்த நம்பரை கையில எழுதினாலே போதும்னு சொல்லி இன்னொரு அற்புதமான பரிகாரத்தை பத்தியும் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவுல நான் சொல்ல போற பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, பண தேவைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்கும் கடன் பிரச்சனை இருக்கதான் செய்யுது. இன்னும் ஒரு சிலருக்கு கொடுத்த பணம் திரும்பி வரலைங்கிற பிரச்சனையும் இருக்கு. இப்படி உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, வீண் விரய செலவுகள் இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரு சிலருக்கெல்லாம் சம்பளம் வாங்கினா பத்து நாள்லயே கையில காசு இல்லாத சூழ்நிலை இருக்கும். மாச கடைசியில எப்படிதான் சமாளிக்க போறோமோன்னு சொல்லி யோசிக்கிறவங்க இன்னைக்கு நிறைய பேரு. அதே மாதிரி செய்கின்ற வேலையில எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது, எனக்கு சம்பள உயர்வு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. அடுத்ததா தொழில்ல வியாபாரத்துல எனக்கு எந்த ஒரு லாபமுமே வரமாட்டேங்குதுன்னு சொல்றவங்க இன்னைக்கு அதிகம். இந்த மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் சரி, இப்ப நான் சொல்ற மாதிரி இந்த நம்பரை எழுதி வைங்க. இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுதுறதுக்கு பேப்பர் தேவைப்படும். கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள்.
சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். ஆனா ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் செய்யணும். இப்போ உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இப்போ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு என்ன பண தேவை இருக்கோ அதை கேளுங்க. பாசிட்டிவா பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எனக்கு கடன் தீரணும், கஷ்டம் குறையணும், வீண் வரைய செலவுகள் குறையணும்னு சொல்லி எல்லாம் பிரார்த்தனை செய்ய வேண்டாம். வேலையில சம்பள உயர்வு கிடைக்கணும், அப்படி இல்லைன்னா என்னோட திறமைக்கேற்ற தகுதிக்கேற்ற சம்பளம் எனக்கு வரணும்னு சொல்லி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். தொழில் வியாபாரம் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா எனக்கு மாசம் மாசம் இவ்வளவு லாபம் வேணும்னு சொல்லி கேளுங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கு, அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைக்கிறீங்கன்னா எவ்வளவு பணம் வேணுமோ அந்த பணத்தை மட்டும் நீங்க கேளுங்க. தேவையில்லாத எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தினீங்கன்னா இது எதிர்மறையான விளைவுகளை தான் ஏற்படுத்தும். சரி, இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய சர்க்கிளாவே வரைஞ்சுக்கோங்க. எனர்ஜி சர்க்கிள்ங்கிறத நீங்க கையால ரஃபாவும் வரையலாம், அப்படி இல்லைன்னா காம்பஸ் வச்சு ஏதாவது மூடி வச்சும் வரையலாம். ஆனா இந்த சர்க்கிள் ஆரம்பிச்ச இடத்துல கரெக்டா கொண்டு வந்து முடிக்கணும். நடுவுல எந்த கேப்பும் இல்லாத மாதிரி பார்த்து வரைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சதுக்கு அப்புறமா அதுல முதல்ல பேர் எழுதிக்கோங்க. யாருக்காக இந்த பரிகாரம் பண்றீங்களோ அவங்களுடைய ஃபுல் பேரு இனிஷியலோட சேர்த்து எழுதிக்கோங்க. அடுத்ததா பிறந்த தேதி, அதாவது டேட் ஆஃப் பர்த்தை நீங்க எழுதிக்கோங்க. அடுத்ததா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஹீலிங் கோட எழுதிக்கோங்க. அந்த ஹீலிங் கோடு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். டூ ஒரு comma seven three eight comma nine four eight comma five three one. இப்ப நான் ஸ்கிரீன்ல எப்படி கொடுத்திருக்கனோ அதே மாதிரி தான் நீங்க எழுதணும். அதே மாதிரி இந்த நம்பரை எழுதும் போது ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியா சொல்லிக்கிட்டே எழுதுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா செவன் த்ரீ எயிட் அப்படி இல்லைன்னா ஏழு மூணு எட்டுன்னு நீங்க சொல்லலாம். ஆனா எழுநூத்தி முப்பத்தி எட்டுன்னு சொல்லக்கூடாது, அதாவது செவன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி எயிட்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. இந்த மாதிரியான நம்பர் எல்லாமே நம்ம தனித்தனியா சொல்லும் போதுதான் அதுக்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். இப்படி இந்த ஹீலிங் கோடை எழுதினதுக்கு அப்புறமா நான் கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டையும் எழுதிக்கோங்க. அந்த சுவிட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ரிச்சீசா ரிச்சீசா ரிச்சீசா. இந்த சுவிட்ச் வேர்டு பாத்தீங்கன்னா ஒரு இத்தாலியன் சுவிட்ச் வேர்டு. அபரிமிதமான பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த சுவிட்ச் வேர்டை எழுதும் போது கேபிட்டல் லெட்டர்ல மட்டும்தான் நீங்க எழுதணும்.
இந்த சுவிட்ச் வாட்ச் எல்லாமே இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். நாம சுவிட்ச் போட்டா எப்படி லைட் எரியுது, ஃபேன் ஓடுதோ அதே மாதிரி தான் நாம இந்த சுவிட்ச் வாட்சை பயன்படுத்தும் போது ஒரே நொடியில சுவிட்ச் போட்ட மாதிரி நம்ம வாழ்க்கைய இது மாத்தி அமைக்கும். ஏன்னா இந்த சுவிட்ச் வாட்சை நாம சொல்லும் போதும் எழுதும் போதும் நம்மளோட ஃப்ரீக்வன்சி லெவல் அதிகமாகும். பணத்தை ஈர்க்கக்கூடிய ஃப்ரீக்வன்சி லெவலுக்கு நாம மாறுவோம். ஈஸியா நம்மளால பணத்தை ஈர்க்க முடியும். சரி, இதை எழுதினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு அந்த ரிச்சீசாங்கிற சுவிட்ச் வேர்டை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்க சொல்லுங்க. இதுக்கப்புறமா தலகாணி கடியில இந்த பேப்பரை வச்சு நீங்க தூங்குங்க. தலகாணி கடியிலையும் வைக்கலாம், தலகாணி கவருக்குள்ளேயும் வைக்கலாம். தலகாணி வச்சு படுக்கக்கூடிய பழக்கம் இல்லைங்கிறவங்க தலைக்கடியில இந்த பேப்பர் வர மாதிரி பாத்துக்கோங்க. இவ்வளவுதான் நீங்க முதல் நாள் செய்ய வேண்டியது. முதல் நாள் மட்டும் இந்த பேப்பர்ல இப்ப நான் சொல்லியிருக்கிற மாதிரி எழுதினாலே போதும். அடுத்தடுத்த நாட்கள் தினமும் நீங்க தூங்க போகும்போது அந்த பேப்பர்ல எழுதி இருக்கிறத ஒரு முறை படிச்சு பார்த்துட்டு உங்க தலகாணி கடியில வச்சு நீங்க தூங்குங்க. வேற எதுவுமே செய்ய தேவையில்லை. இது அற்புதமான பணவசியத்தை உடனடியா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகளை மாத்தி அமைக்கும். சப்போஸ் இந்த பேப்பர் கிழிஞ்சிருச்சு, அப்படி இல்லைன்னா லேசா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல விட்டுருங்க. உங்களுக்கு இந்த பரிகாரம் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் போது திரும்பியும் இதே மாதிரி நீங்க எழுதி வைங்க. எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.